ஜெயலலிதா சினிமா கேரியரில் உச்சபட்ச கவர்ச்சியுடன் நடித்த படமாக வைரம் திரைப்படம் இருந்தது. ஆனால் எதிர்க்கட்சியினர் அவரது இமேஜை குலைக்கும் விதமாக பிரச்சாரம் செய்த போதிலும் பாக்ஸ் ஆபீஸில் ஹிட்டானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் ஆகியோருக்கு அடுத்தபடியாக டாப் ஹீரோக்களாக வலம் வந்த ஜெமினி கணேசன், ஜெய்சங்கர், முத்துராமன், ரவிச்சந்திரன் என ஒவ்வொருவரும் தங்களுக்கு பொருத்தமான கதைகளை தேர்வு செய்து நடித்து ஹிட்டும் கொடுத்து வந்தனர். காதல் படங்களுக்கு ஜெமினி கணேசன் என்றால் ஆக்ஷன், த்ரில்லர் ஜானர் படங்களை குத்தகை எடுத்து வைத்திருந்தார் ஜெய்சங்கர். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் படங்களை வெளியிட்டு வந்த அவரது சிறந்த ஸ்பை த்ரில்லர் படங்களில் ஒன்றாக அமைந்தது வைரம் என்ற திரைப்படம். பெயருக்கு ஏற்றாற்போல் வைரத்தை கைப்பற்றுவதற்கான தேடல்தான் படத்தின் ஒன்லைன். டி ஆர் ராமண்ணா இயக்கிய இந்த படத்தில் Srikanth, M R Vasu, Asokan, R S Manohar, Thengai Srinivasan, Sachu, loose மோகன் உட்பட ஏராளமான நட்சத்திர பட்டாளங்கள் நடித்திருப்பார்கள். இந்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளியாகி சூப்பர் ஹிட்டான Victoria number two nought three படத்தின் ரீமேக்காக உருவான இந்த படம் தமிழிலும் பாக்ஸ் ஆபீஸில் ஹிட்டாகி வசூலில் பட்டையை கிளப்பியது. இந்தியில் சாய்ரா பானு நடித்த கதாபாத்திரத்தில் தமிழில் ஜெயலலிதா நடித்திருப்பார். இந்தி படத்தில் சாய்ரா பானு கவர்ச்சியில் தாராளம் காட்டியிருப்பார். அவரைப் போலவே தமிழிலும் கவர்ச்சியில் உச்சம் தொட்டிருப்பார் ஜெயலலிதா. படத்தில் கேப்ரே டான்சர் வேடத்தில் அவர் தோன்றி கவர்ச்சி விருந்து படைத்திருப்பார். ஜெயலலிதா தனது சினிமா கேரியரில் உச்சபட்ச கவர்ச்சியுடன் இந்த படத்தில் தான் நடித்திருக்கிறார். இந்த படத்தின் வெளியீட்டுக்கு முன்னர் கேப்ரோ டான்சர் லுக்கில் வெளியிடப்பட்ட ஜெயலலிதாவின் போஸ்டரை வைத்து எதிர்க்கட்சியினர் அவர் இமேஜை டேமேஜ் செய்யும் விதமாக பிரச்சாரம் செய்தனர். ஆனால் படத்துக்கு இதுவே பப்ளிசிட்டியாக அமைய வைரம் படம் வெளியான திரையரங்குகளில் கூட்டம் அலைமோதியது. இந்த படத்தை ரீமேக் உரிமையை முதலில் வாங்கியவர் கண்ணதாசன் தான். அதற்கு அவரது நண்பரும் கண்ணதாசனால் முதலாளி என்று அழைக்கப்படும் யாசின் என்பவர்தான் காரணமாக இருந்தார். யாசினின் ஆலோசனைப்படி Victoria number two nought three படத்தை தனது பிள்ளைகளை வைத்து பார்க்க வைத்தார். தென்னிந்தியாவில் எங்கும் ஓடாத இந்த படம் கர்நாடக மாநிலம் கோலாரில் உள்ள திரையரங்கில் மாலை நேர காட்சி மட்டும் ஓடுவதை அறிந்து கொண்டு தேர்வு விடுமுறையில் இருந்த தனது பிள்ளைகளை டிரைவருடன் அனுப்பி படம் பார்க்க வைத்துள்ளார். அந்த படம் மிகவும் பிடித்ததாக பிள்ளைகள் கூற மீண்டும் ஒரு முறை பார்க்குமாறு கூறியுள்ளார். இரண்டாவது முறை பார்த்த அவர்கள் முதலில் பார்த்த அதே ஆர்வத்துடன் குதூகலத்துடன் படம் குறித்து பேசுவதை கேட்டு படத்தை நண்பர் யாசின் உதவியுடன் வாங்கினர். இதன் பின்னர் இந்த படம் ரீமேக் உரிமையை கண்ணதாசனிடம் இருப்பதை அறிந்த தயாரிப்பாளர்கள் பலரும் போட்டி போட்டுக்கொண்டு அவரிடம் வாங்க முயற்சித்தனர். இதில் கணிசமான லாபத்துக்கு இந்த பட உரிமையை விற்றார் கண்ணதாசன். ஜெய்சங்கர் நடித்த படங்களில் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய லிஸ்டில் இந்த வைர படமும் ஒன்றாக உள்ளது. ஆக்ஷன், சஸ்பென்ஸ், கிளாமர், காமெடி என அனைத்தும் கலந்த படமாக உள்ளது வைரம் திரைப்படம்.